இயேசு பணியின் நிறைவு, பணிகள் அனைத்திற்கும் இயேசு நிறைவாக இருக்கிறார். இயேசுவே பணிகளை நிறைவு செய்தார். இரண்டு எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். ஒன்று, லூக்கா நற்செய்தி பதிமூன்று, ஏரோது உம்மை கொல்ல தேடுகிறான் என்று சீடர்கள் சொன்னபோது இயேசு கூறுகிறார், இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும். ஆகவே இயேசுவுடைய பணி வாழ்வை பொறுத்தளவில் அவர் அந்த பணியின் நிறைவை எதிர்நோக்கி இருந்தார், திட்டமிட்டு இருந்தார், இலக்குகளை கொண்டிருந்தார். இன்றும் நாளையும், மூன்றாம் நாள் என்றால் இந்த பணியினுடைய நிறைவைத்தான் அது குறிக்கிறது. நிறைவு பெறும் என்று இயேசு கூறினார். அது நிறைவேறிய போது அது நிறைவேறிவிட்டது என்று கூறினார். யோவான் பத்தொன்பது முப்பது, சிலுவையில் இயேசு தொங்கிய பொழுது அவர் சொன்ன வா ஏழு சொற்களில் மிகச்சிறந்த சொல் எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். ஆகவே பணியின் நிறைவு, இயேசு தன்னுடைய பணிகளெல்லாம் நிறைவு செய்தார். எந்த ஒரு மனிதர் தன் வாழ்வின் நிறைவில் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்து பணிகளையும் நான் நிறைவு செய்து விட்டேன் என்று சொல்லுகிறாரோ எண்ணுகிறாரோ அந்த மனிதர் பேறு பெற்றவர். அவரே சிறந்த ஆளுமை, அவரே சிறந்த தலைவர். இயேசுடைய வாழ்வில் அது நிகழ்ந்தது. என்னென்ன பணிகளெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், இந்த பணிகளையெல்லாம் நான் நிறைவு செய்ய வேண்டும் என்கிற இலக்கோடு, தெளிவோடு, பணித்தெளிவோடு இயேசு பணியாற்றினார், பணிகளை நிறைவு செய்தார். எனவே சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது அனைத்தையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்னார். அவரது ஆளுமையை நாம் போற்ற வேண்டும். நாமும் இயேசுவைப் போல நம்முடைய பணிகளையும் திட்டமிட்டு இலக்குகளோடு நாம் ஆற்ற வேண்டும். அந்த அருளுக்காக பணிகளின் நிறைவாகிய பணிகளின் நாயகராகிய இயேசுவை நோக்கி நாம் மன்றாடுவோமாக.